வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு மூலப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளிக்கு இரு தினங்களுக்கு முன் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விவகாரத்தில் அதே பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் இரண்டு மாணவர்கள் விடுமுறைக்காக மிரட்டல் விடுத்தது விசாரணையில் அம்பலம். காசாவில் போரை நிறுத்தக் கோரி போராட்டம் நடத்திய சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் கைது. திருச்செங்கோடு கே எஸ் ஆர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நாமக்கல் மாவட்ட தடகள சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற ஆண் பெண் இருபாலருக்குமான தடகள போட்டி துவக்க விழாவில் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். உடன் துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P, Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி, மாநில விவசாய அணி இணை செயலாளர் டி எஸ் சந்திரசேகர், மாநில விளையாட்டு அணி ஒருங்கிணைப்பாளர் எஸ் கார்த்திகேயன் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றங்கள் துறை சார்பாக கோழிப்பண்ணை உரிமையாளர்களுடனான நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன், தமிழக வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை மேற்கொண்டனர். கோவை மேயர் அவர்கள் ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் சுகாதார வளாக பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்வையிட்ட பொழுது ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் கலந்து கொண்டார். kongunadu மக்கள் தேசிய அறக்கட்டளை தீரன் சின்னமலை மாளிகையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சர்வசித்தி செல்வ விநாயகர் ஆலய மண்டல அபிஷேகம் நிறைவு விழாவில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P, Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பாக நடைபெற்ற தேசிய ஊட்டச்சத்து விழா உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியேற்றார். தென்காசியில் அரசு பேருந்தில் பையில் கொண்டு சென்ற ரேஷன் அரிசிக்கும் பருப்புக்கும் லக்கேஜ் கட்டணம் கேட்டு தன்னை நடுவழியில் பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் இறக்கிவிட்டதாக பார்வை மாற்றுத்திறனாளி ஒருவர் புகார். நடிகர் விஜய் நடித்துள்ள தி கோட் படத்தின் சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசு அனுமதி. நாளைய தினம் ஒரு நாள் மட்டும் காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சி திரையிட அனுமதித்து தமிழக அரசு உத்தரவு.
திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கூட்ட அரங்கில் E R Eswaran M L A அவர்கள் தலைமையில் திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய திட்ட வளர்ச்சி பணிகள் சம்பந்தமாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.